Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Chengalpattu மாவட்டம் மதுராந்த தாலுக்காங்க. மதுராந்த தாலுக்காவில் மங்களம் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடம். இந்த புஞ்ச இடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறு ஏக்கர் வருதுங்க. முந்நூறு அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. Chengalpattu அடுத்து புக்கத்துறை மாமண்டூர்லேருந்து ரைட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உத்திரமேரூர் வரக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் அந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. முந்நூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. ஒரு கம்பெனி கட்டுவதற்கு, ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு, இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவாக அமைப்பதற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. புக்கத்தூர்லேருந்து உத்திரமேரூர் மானாமதிக்கு ஃபோர் வே பைபாஸ் வேலை நடந்துகிட்ருக்கு. அருமையான சைட்டு. ஓனர் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் இப்போ விலை சொல்கிறாருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு, முந்நூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓனர் சொல்கிறாருங்க. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸுங்க. இடம் வந்து பாருங்கள், அருமையான இடம் தான் இது. பொக்கத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். Chengalpattu லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இது வந்து சொத்துலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியரன்ஸாக இருக்குதுங்க. நாங்கள் வந்து இந்த எங்கள் சேனலில் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு தான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுவோம். டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் கொடுக்குறோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் கொடுக்குறோம். ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா இந்த இடத்திற்கு இந்த ஓனர் சொல்கிறாருங்க. விலைச்சி விலையை வந்து குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர் தான் பேசிக்கணும். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங். இது ஒரு காலேஜ் கட்டுவதற்கு தரமான சைட்டு. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயர் தாங்க, பெண்டு கிண்டு கிடையாது. மிஸ் பண்ணுறாதீங்க. முந்நூறு அடி ஃப்ரண்டேஜ், ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓனர் சொல்கிறாருங்க. நம்ம வீட்டு மனை பிரிவு கூட லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் கொடுக்குறோங்க. வீட்டு மனை இல்லாதவங்களுக்கு கூட நம்ம எவ்வளோ கம்மியாக கிடைக்குமோ நம்ம சேனலில் வந்து நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம வந்து லோ பட்ஜெட்டில் பண்ணி கொடுக்குறோம். நமக்கு வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் நான் சப்போர்ட் பண்ணுறேன். அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. மொத்தம் ஆறு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் நாங்களும் விற்று தரோங்க. இது ஒரு ஆறு ஏக்கரு, ஒரு வீட்டு மனை பிரிவு, ஒரு திருமண மண்டபம், ஒரு கம்பெனி அமைப்பிற்கு, ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பிற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. ஆறு ஏக்கர், ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரங்க.
நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் வரும். தரமான சைட்டு, அருமையான லொக்கேஷன், மிஸ் பண்ணுறாதீங்க. இது மாதிரி இடங்கள்லாம் இனிமேல் கிடைப்பது தமிழக ஸ்டேட் ஹைவேல ரொம்பவும் கடினம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.